மிக மோசமான வானிலை மற்றும் பருவமழை அப்டேட்டை தொடர்ந்து வெளுத்து வாங்க போகும் மழை பற்றி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா, கேரளாவு மாநிலங்களுக்கு இந்திய வானிலை மையம் ரெட் அலர்ட் விடுத்துள்ளது. இந்திய வானிலை மைய அறிவிப்பின்படி தென்மேற்கு பருவமழையானது கீழ்நோக்கி நகர்ந்து மகாராஷ்டிரா, கோவா, கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்களின் கடலோரங்களில் இந்த வாரம் நிலைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் இந்த மாநிலங்களில் வரும் நாட்களில் மிக முதல் அதிகனமழை வரை இடியுடன் பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் கூறப்பட்டுள்ளது. எனவே மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாநிலங்களுக்கு இந்திய வானிலை மையம் ரெட் அலர்ட் விடுத்துள்ளது. இது மட்டும் அல்லாமல் யாரும் மழை கரு மேகங்கள் சூழ்ந்த பகுதிகளில் மொட்டை மாடிகளில் செல்போனில் பேசியவாறு நடமாட வேண்டாம் எனவும், மொட்டை மாடிகளில் இருக்கும் இரும்பு கம்பிகளுக்கு அருகில் நிற்க வேண்டாம் எனவும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கர்நாடகாவில் கனமழை பெய்து வருவதாலும் இன்னும் சில நாட்களில் அம்மாநில அணைகள் அனைத்தும் நிரம்பும் என்பதாலும் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இம்மாநிலத்தில் உள்ள 6 முக்கிய அணைகள் மற்றும் தடுப்பணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. கனமழை காரணமாக உத்தர கன்னடா மாவட்டத்தில் இன்று திங்கள் பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. குறிப்பாக கர்நாடகாவில் கனமழை நீடிக்கும் என மாநில இயற்கை பேரிடர் கண்காணிப்பு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் உத்தர கன்னடா மாவட்டத்தில் அதிகபட்சமாக 20 சென்டிமீட்டருக்கும் அதிகமாக மழை பெய்துள்ளது. உத்தர கன்னடா மாவட்டத்தில் ஜூலை 14ஆம் தேதி மதியம் 1 மணி முதல் ஜூலை 16ஆம் தேதி இரவு 8:30 மணி வரை கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. மகாராஷ்டிரா வடக்கு கேரளா கடற்கரையில் தற்போதுள்ள காற்றழுத்தம் காரணமாகவும் ஆந்திராவின் கடலோர மேற்கு மத்திய வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள சூறாவளி சுழற்சி காரணமாகவும் கர்நாடகாவில் கனமழைக்கான வாய்ப்பு அதிகரித்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோல் கேரளாவின் மலப்புரம், கண்ணூர் மற்றும் காசர்கோடு ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட்டும், எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, கோழிக்கோடு ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று மஞ்சள் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. வரும் நாட்களில் இந்த பகுதிகளில் 20 சென்டிமீட்டருக்கும் வரை மழை பொழிவு இருக்கும் என வானிலை மையம் கணித்துள்ளது. தொடர் மழை மற்றும் கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து கோவாவில் பள்ளிகளுக்கும் கேரளாவில் பள்ளி மற்றும் கல்லூரிகளும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்தவரை சதாரா, கோலாப்பூர், சிந்துதர்க் மற்றும் ரத்னகிரி ஆகிய 4 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மும்பை மாநகரில் கனமழை வெளுத்து வாங்கி சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த நிலை இன்னும் சில நாட்களுக்கு தொடரும் என தெரிய வருகிறது. இதுதவிர தலைநகர் டெல்லி, நொய்டா ஆகிய பகுதிகளிலும் லேசான மழைப்பொழிவு இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய வானிலை மைய அதிகாரி நரேஷ்குமார், பருவமழையானது கீழ் நோக்கி நகர்கிறது. வரும் நாட்களில் கடலோர கர்நாடகா, கேரளா மற்றும் கோவாவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளோம். இந்த மாநிலங்களில் 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்யக்கூடும். தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த 24 மணி நேரமாக ஒரு சில மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. ஒரு சில மாவட்டங்கள் மழை பெய்துள்ளது. இருப்பினும் மித முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. டெல்லி, நொய்டா பகுதிகளில் வரும் நாட்களில் லேசான மழை பெய்யும். டெல்லிக்கு எந்த எச்சரிக்கையும் விடுக்கவில்லை என்று கூறியுள்ளார்.